சிந்திப்போமே. ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஐந்து. நல்கிய வாய்மைக்கு கைமாறு கண்டிலன். ஸ்ரீ கச்சியப்ப மா முனிவர் விளக்குகிறார். நிறைந்த சஞ்சித வினைகள் எனும் காட்டினை தன் திரு நோக்கமாகிய நெருப்பின் வாய் மடுத்தான். அதனால் உடலில் பொருந்திய இன்ப துன்பங்கள் யாவும் பின்னர் அனுபவப்படவில்லை. அந்த இன்ப துன்பங்கள் அனைத்தையும் என்னுள் எழுந்தருளியிருக்கும் பஞ்சாக்கர தேசிகன் தன் அருளால் கவர்ந்து கொண்டான். அப்படி கவர்ந்து அடியேனுக்கு பெரு வாழ்வு வழங்கினான். அந்த வாய்மை பொருந்திய செயலுக்கு அடியேன் என்ன கைமாறு செய்துவிட முடியும்? இப்படியாக திருவருள் பெற்றால் பெரு வாழ்வு வாழலாம் என்று விளக்குகிறார் ஸ்ரீ கச்சியப்ப மா முனிவர். பாடலை காணலாமே. மல்கிய சஞ்சித காட்டை எரிவாய் மடுத்து உடலில் புல்கிய இன்ப துன்பங்கள் எல்லாம் பின்பு பூப்பதின்றி அல்கிய பஞ்சாக்கர தேசிகன் அருளால் கவர்ந்து நல்கிய வாய்மைக்கு கைமாறு கண்டிலன் நல்குதற்கே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலின் எட்டாவது பாடலில் அழகாக விளக்குகிறார். திருநோக்கம் பெறுவோம், வினை அறுப்போம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய.